மர்ம முடிச்சு அவிழ்ந்தது. முருக பக்தர்கள் கூடியது எப்படி? அடுத்தது என்ன? ஒட்டுமொத்தமாக மிரண்ட திமுக. திருப்பரங்குன்றம் விஷயம் தற்போது இந்திய அளவில் பெரிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. இத்தனை ஆண்டுகள் இல்லாத பிரச்சனை தற்போது வெடித்திருப்பது திமுக அரசுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. இது ஸ்டாலினுக்கு பெரும் சிக்கலையும் உருவாக்கியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் போராட்டம் ஒரு மணி நேரம்தான் உள்ளது. பெயரளவுக்கு நடந்து முடிந்துவிடும் என கருதிய ஆளும் தரப்புக்கும் போலீசுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது கூடிய கூட்டம். ஆர்ப்பாட்ட வழக்கு விசாரணை உயர்நீதிமன்றத்தில் போராட்ட நாளில் பகல் பனிரண்டு மணியளவில் தொடங்கி மாலை மூன்று முப்பது மணி வரை நடைபெற்றது. நீதிமன்ற விசாரணையை கண்காணித்துக் கொண்டிருந்த இந்து அமைப்புகளின் நிர்வாகிகள் விசாரணை விவரங்களை உடனுக்குடன் சமூக வலைதளங்கள் வழியாக பகிர்ந்தனர். ஒரு மணி நேரம் அனுமதி கிடைத்ததை தெரிந்ததும் பலருக்கும் உற்சாகம் பிறந்தது. ஏற்கனவே பல்வேறு ஊர்களிலும் இருந்து திருப்பரங்குன்றம் நோக்கி புறப்பட்டு காவல்துறையினரின் தடுப்பு நடவடிக்கைகளால் பல்வேறு இடங்களிலும் தனித்தனி குழுக்களாக செய்வதறியாது திகைத்தபடி காத்திருந்தனர். ஆர்ப்பாட்டம் மாலையில்தான் திட்டமிடப்பட்டிருந்ததால் அதற்குள் ஏதாவது நடக்காதா என்ற எதிர்பார்ப்பு பலரிடமும் இருந்தது. அனுமதி கிடைத்த தகவல் கிடைத்த மறு நிமிடமே பழங்காநத்தம் நோக்கி வரத் தொடங்கினர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களையும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதால் உற்சாகமடைந்து அருகில் உள்ள ஊர்களில் இருந்தும் உடனடியாக வரத் தொடங்கினர். இது தவிர ஆன்மீக ஈடுபாடுள்ள பெண்கள், ஆண்கள் உட்பட உள்ளூர் பொதுமக்களும் தன்னெழுச்சியாக குவிந்தனர். இதனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக முடிவடைந்தது. ஒரு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கானோர், குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் ஒரே இடத்தில் கூடியுள்ளனர். கட்சி கூட்டங்கள், போராட்டங்களுக்கு பணம், உணவு கொடுத்து ஆட்களை வாகனங்களில் அழைத்து வந்து திரட்ட வேண்டிய நெருக்கடி சூழல் இருந்து வரும் நிலையில் திருப்பரங்குன்றம் மலைகாக்கும் போராட்டத்திற்காக பழங்காநத்தத்தில் பல்லாயிரம் பேர் திரண்டது காவல்துறைக்கும் அரசியல் கட்சிக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த அளவுக்கு உணர்வுகள் வெளிப்படும் என சற்றும் எதிர்பார்க்காததே அதிர்ச்சிக்கு காரணமானது. உணர்ச்சி மிகுந்த கூட்டத்தை பார்த்து போலீசார் மலைத்து போனார்கள். இதற்கான காரணங்களை பக்கம் பக்கமாக தலைமைக்கு அறிக்கை அனுப்பி வருகின்றனர். இதில் உளவுத்துறை உள்ளிட்ட அனைத்து அரசு துறை கணிப்புகளும் பொய்த்து போயின. இதுகுறித்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற சிலர் கூறுகையில், போலீசார் காட்டிய கெடுபிடியே எங்களுக்கு பெரிய வெற்றியை தந்துவிட்டது. மக்களிடம், குறிப்பாக முருக பக்தர்களிடம் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்திவிட்டது. இதனால் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரே எழுச்சியுடன் குவிந்த கூட்டம்தான் இது. இனிமேல் இந்த விஷயத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும் என்பதை அரசுக்கும் காவல்துறைக்கும் மிக நன்றாக உணர்த்தியுள்ளது. காலையில் அவ்வளவு கெடுபிடி காட்டிய காவலர்கள் மாலையில் காவலுக்கு வேடிக்கை வைத்து விட்டார் முருகன் என்பதே யதார்த்தம். அனைத்தையும் மீறி தெய்வ சக்திதான் அவ்வளவுக்கும் மூல காரணம் என்றனர். மேலும் இதுகுறித்து முதல்வருக்கு ரிப்போர்ட்டும் சென்றிருக்கிறதா?
அதில் இந்த விவகாரம் இவ்வளவு பெரிதாக வெடிக்க காரணமே ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனிதான் என என்றும், இதனால் திமுக தலைமை நவாஸ்கனி மீது செம்ம டென்ஷனில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றம் மலைமேல் பிரியாணி சாப்பிட்டு இந்துக்களின் உணர்வை புண்படுத்தி பிரியாணி சாப்பிடுவது எங்கள் உரிமை என்று பேசிய அமைப்புகள் திருப்பரங்குன்றம் விவகாரம் தங்களுக்கு சாதகமாக இல்லை என்பது தெரிந்ததும் இப்போது நாங்கள் ஒற்றுமையாக உள்ளோம் என துடிக்க துவங்கியுள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.